ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் லைக் பண்ணுங்க மக்களே, லைக்கே பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறது தான். சரி, இன்னைக்கு என்ன நடந்துச்சு, அதாவது நேற்றைய லைவ்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம டால் டாஸ்க்குக்கான ரிசல்ட் வந்து வந்துருச்சு. ஸோ யார் வின் பண்ணியிருக்கா அப்படின்ற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டு. ஸோ சாச்சனா நல்ல வேலை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அது முடிஞ்சவொடனே சாச்சனாவுடைய ஒரு பயங்கரமான அழுகை இருந்திருக்கு. ஸோ யார் வின்னர் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ண உடனே அது என்ன, எப்படி, அந்த சுச்சுவேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்புறம் நைட்டில் நிறைய கான்வர்சேஷன் போச்சு. சௌந்தர்யா பற்றி தீபக், சௌந்தர்யா பற்றி மஞ்சரி, சௌந்தர்யா பற்றி ஆனந்தி, அப்புறம் ஜெஃப்ரை பற்றி அன்ஷிதா, சௌந்தர்யா பற்றி ஆனந்தி, அப்புறம் ஜாக்லினை பற்றி விஷால், ஜாக்லினை பற்றி ஆனந்தி. என்னடா சொல்லிகிட்டே இருக்கு அப்படின்றீங்களா? ஆமாம். அப்புறம் வைல்டு கார்ட்ஸ் நம்ம Manjari and Raanav discussing about யார் இந்த வாரம் போக போகிறாங்க. அதே மாதிரி மஞ்சரி பயங்கரமான அனலைஸ் பண்ணுறாங்க. அடுத்து ஆனந்தி நம்ம அன்ஷிதா கூட சேர்ந்து யார் யாரெல்லாம் வெளியே போக போகிறா அப்படின்றதையும் அவங்க வந்து நியூட்ரலைஸ் பண்ணுறாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான அப்டேட் என்னென்னா, இந்த விஷால் தர்சிகா மீண்டும் மீண்டுமா நீங்கள் என்னதான் பண்ண வரீங்கன்னு தெரியல, உங்களை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, கேட்டால் மார்க்கெட்டிங் அப்படின்றார் விஷால். மார்க்கெட்டிங் மொக்க மூஞ்சோ நல்ல மூஞ்சோ ஏதோ ஒன்று ரெண்டு பேர் பண்ணுறப்ப மார்க்கெட்டிங் ஆகும்டா, வேற லெவல் ஆகும்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ ஒன்று ஒன்று நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம், சரியா? ஸோ முதல் டால் டாஸ்கோடைய வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி. ஸோ ஜெஃப்ரியும் சாச்சனாவும் கடைசி வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ சிவகுமார் அண்ட் அருண் வந்து அவுட் ஆயிருக்காங்க அடுத்தடுத்த ரவுண்டில். அருண் அவுட்டு, அதுக்கடுத்து சிவகுமார் அவுட்டு. ஸோ ஜெஃப்ரியும் சாச்சனாவும் சூப்பராக விளையாண்டு அடுத்து ஜெஃப்ரி முதல்ல அப்படியே எடுத்துகிட்டு போய் சாச்சனாவுடைய பொம்மையை எடுத்தாலும் போகாமல் இருந்து சாச்சனா வந்து இவனுக்காக இறங்கி போய் ஒர்க் பண்ணியிருக்கேன்னா ஜெஃப்ரி நல்லா ஸ்பீடாக ஆடினா நல்லா ஃபாஸ்ட்டாக போனா அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும். ஸோ அப்படி வைக்கும் விழுது அந்த டாலை நம்ம ஜெஃப்ரி இதை உள்ளே போகும்போது அப்படியே ஒரே ஃபீலிங்காக அப்படியே அழுதுட்டாங்களாமே சிறுவண்டு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஜெஃப்ரி ஜெயிச்சது கழுவுறீங்களா, இல்லை நீங்கள் தோத்தது கழுவுறீங்களா, இல்லை இது ஆனந்த கண்ணீரா, இல்லை என்ன அப்படிங்கிறது தெரில. ஸோ ஆக மொத்தம் ஜெஃப்ரி டால் டாஸ்கில் வின் பண்ணி சாச்சனாவுடைய கதறலில் வின் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது முடிஞ்ச பிறகு பெஸ்ட்டு ஒர்ஸ்ட் செலக்ட் பண்ணியிருக்காங்க. வழக்கம் போல் பெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அண்ட் சாச்சனா. ஸோ சொன்ன மாதிரியே வாங்கிட்டாங்க. சாச்சனாவும் ஜெஃப்ரியும் ஒரு சபதம் எடுத்திருந்தாங்க, அடுத்த வாரம் நம்ம வந்து எந்த டாஸ்க்காக இருந்தாலும் சரி பெஸ்ட் பெர்ஃபார்மர் எடுப்போம், இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெண்டு பேர் வந்து வந்துட்டு இருக்கோம், கண்டிப்பாக எடுப்போம்னாங்க. சொன்ன மாதிரியே தூக்கிட்டாங்க பாருங்களேன் பெஸ்ட் பெர்ஃபார்மரு. இப்போ ரெண்டு பேரில் கேப்டன் யார் அப்படிங்கிறத சண்டை போட்டு யாருங்கிறது தெரியல. ஜெஃப்ரியாக தான் இருக்கும் மேக்ஸிமம். சச்சனா கம்பேர் பண்ணும் பொழுது பிசிக்கல் டாஸ்க் வந்து ஜெஃப்ரி நல்லா ஆடுவாப்புல அப்படின்றப்ப அவருடைய எண்ணம், அவருடைய வேற லெவல் செய்கை செமையாக இருக்கும். பட் சௌந்தர்யா கூட மட்டும் கொஞ்சம் பார்த்துடுறா தம்பி, சௌந்தர்யா ஜாக்லின் கிட்ட சரியா? அது மட்டும் அக்கா அக்கான்ட்டு சொக்கா கழட்டிகிட்டு இருக்க, அது மட்டும் கொஞ்சம் பாரு. மற்றபடி பையன் டேலண்ட்டு தான், திறமையாக தான் ஆடுற, எல்லாம் பண்ணுற. சரியா? தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணு. அடுத்து சாச்சனா பொறுத்த வரைக்கும், சாச்சனா விட்டுறாத, அடுத்த வாரம் சும்மா இறங்கி கேப்டன் ஆடி ஜெஃப்ரியை மூக்கு உடைச்சி கேப்டன் ஆகணும். சச்சமா தேவி நாங்களாம் பாடணும், சிரிச்சு சிரிச்சு வந்தா சச்சமா தேவி டோ அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஜெயிச்சிருக்காங்க. ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர் வழக்கம் போல் யார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஒயில்டு கார்டு தான் டார்கெட் பண்ணுவாங்கன்ட்டு. ஸோ ஒரு ஒயில்டு கார்டு வந்து மஞ்சரி, இன்னொரு ஒயில்டு கார்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராணவ். எதை அடிப்படையில் இதை வந்து செலக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் ரொம்ப மோசம். ஆக்சுவலாக தன்னைத்தானே நான் வந்து கேமில் இல்லைன்னு சொல்லி விட்டு கொடுத்த தர்ஷிகாவும் சத்யாவும் தான் இந்த இதில் கரெக்டான ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மன்ஸாக வருவாங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். சரியா? ராணவும் டிசர்வ்டு இல்லை, அப்புறம் ரயனும் அது யார் நம்ம மஞ்சரியும் டிசர்வ்டு இல்லை. சரிங்களா? தர்ஷிகா இருக்காங்க, சௌந்தர்யா இருக்காங்க, சத்யா இருக்கான். ஒன்றுமே இல்லாமல் விளையாண்டுட்டு இருந்தான். அவன்லாம் பொம்மையை அவன் பொம்மையை தூக்கிட்டு போய் கொடுத்துக்கிட்டு அவுட் ஆகிட்டு இருந்தான். ஸோ அவனெல்லாம் வந்து ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்கல. இதான் சொல்கிறேன், திருப்பியும் ராணவு அப்புறம் வந்து மஞ்சரி கொடுங்கடா கொடுங்கடா, எவ்வளோ நாளும் கொடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா இவங்க எதுவுமே பெஸ்ட்டு ஒரு ஆள்கிட்ட கொடுப்பாங்க, அவன்கிட்டே ஒர்ஸ்ட்டை கொடுத்தாங்க. ஒரு முத்துக்குமரன் கேட்டான் பார்த்தீங்களா, டேய் என்னடா எல்லாம் சேர்ந்து என்ன ஒர்ஸ்ட்டுன்னு கொடுத்துட்டு பெஸ்ட்டுன்றீங்க அப்படின்னு கேட்டான் பாருங்க. அதே மாதிரி தான் இங்கே வந்து சந்தர்ப்பமும் சூழ்நிலையிலும் அமைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ இது மட்டும் நடந்துச்சு. அடுத்து நைட் லைவ்ல தர்ஷிகா அண்ட் விஷால், ஐயோ அம்மம்மா ரெண்டு பேரும் மாற்றி சப்பாத்தி எடுத்து அங்கே வைக்க, இவன் சப்பாத்தி எடுத்து திருப்பி அங்கே வைக்க, சாப்பிட்றீ அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ சொல்லு ஆ சொல்லு அப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஊட்டி விட அந்த சப்பாத்தியை அதை வந்து அவள் சாப்பிட, இந்த சைடு வந்து இவ ஊட்டி விட, அப்புறம் வந்து ஏய் உங்கள் அம்மா இப்போ எதாவது வந்தாங்க என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா வந்துடுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி தர்ஷிகா சொல்ல, ஐயோ விளக்கமாக இருந்துச்சுன்னு அடிக்க போகிறாங்க. சி அதெல்லாம் அடிக்க மாட்டாங்கடா, என்ன பயப்படுற அப்படின்ற மாதிரி சப்பா கிரிஞ்சு பயலெல்லாம் இருக்காங்களேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உங்கள் அம்மா வந்தா என்ன, இல்லை ஆயா வந்தால் நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரியா? இது ஒரு டைப் நைட் லைவ்ல. அடுத்து வந்து தீபக், மஞ்சரி, விஷால் ஒரு பெருங்கூட்டமே வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. தீபக் வந்து சௌந்தர்யா கூட பயங்கர ஜெல்லாயிட்டார் போல. அவள் சர்ஜென்ட்ன்ற வேலையை கொடுத்தேன், வேறு லெவலில் பண்ணுறாப்பா. நானும் வெளியே இருந்து பார்க்குறப்ப சௌந்தர்யா தப்பாக தான் நினச்சேன், உள்ளே போய் விளையாடுறப்ப தான் தெரியுது நல்லா பண்ணுறாப்பா, அவள் க்யூட்டாக இருக்கா, ஒர்க்கும் நல்லா பண்ணுறா அப்படின்ற மாதிரி தீபக் வந்து அவர் சொல்ல, மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் எனக்கும் சண்டை போடுறா, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து அவளே வந்து மன்னிப்பு கேட்குறா, இல்லை அவளே வந்து சாஃப்டாக பேசி அதை சால்வ் பண்ணிடுறா, அது எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனந்தி வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கா அந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவுக்கு பயங்கரமான இது. அப்புறம் ஜாக்லின் ரொம்ப சேஃப் கேம் ஆடுறா அப்படின்னு சொல்லி விஷால் சொல்ல, அதுக்கு ஒன்றே எல்லாரும் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இந்த சௌந்தர்யா பற்றி பேசும்போது ஆனால் வெளியே தெரிய மாட்டாள், என்ன மாதிரி வெளியே தெரியணும் அப்படின்றான் விஷால். டேய் நீ எங்கடா வெளியே தெரியுற, சௌந்தர்யா காமரமான நீ மொக்கதான்டா தம்பி அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஸோ இது ஒரு கான்வர்சேஷன். அடுத்து அன்ஷிதாவும் நம்ம ஆனந்தியும் வந்து பேசிக்கிறாங்க. ஸோ சௌந்தர்யா எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போ அப்படின்ற மாதிரி அவள் ரசிக்க ஆரம்பிக்கிறேன், அவள் பேசுகிறது நல்லா இருக்குது. சில நேரங்கள் வந்து தெரியாமல் ஒரு விஷயம் வந்து தெரியும் அவள் மனசில், அதை வந்து எனக்கு புரியல, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா அப்படிம்பா, அது ரொம்ப க்யூட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஆனந்தி சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து ஷட்டிலாக ஹேண்டில் பண்ணுவா, ப்ளஸ் பெர்ஃபார்மன்ஸ்லேயும் வந்து அங்கங்கே ஸ்கோர் பண்ணிடுறா. அன்ஷிதா தான் சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ ஓகே தான், பட் ஜாக்லின் நான் பேசுகிறதே இல்லை, ஏன்னா அவள் பேசினாலும் ஏதாவது ஒரு இடத்துல வந்து அதை போட்டு விட்டு ஒரு மாதிரி பண்ணிடுறா, அதனால் ஐ ஹேட் ஜாக்லின்னொன்னே எனக்கும் அது பிடிக்கல அப்படின்ற மாதிரி அன்ஷிதா சொல்லிட்டு இருக்காங்க. பட் எனக்கு வந்து ஜெஃப்ரி படுத்திருக்கான், அவன் நல்லா ஆடுறான், அவன் தான் இந்த இடத்துக்கு என் தம்பி மாதிரி அவன் வரணும், வருவான் வெளில வந்து அவன் தான் வச்சுக்குவான் அப்படின்ற மாதிரி ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தம்பியாக தத்தெடுத்துட்டாங்க போல இவங்க. அந்த தம்பிங்கிற டேக்ல அவன் பண்ணுற அநியாயம் இருக்கு பாருங்க, ஐயோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அன்ஷிதா எந்த தம்பிடா அக்கா எப்படி தூக்குறான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான். ஸோ அது ஒரு பக்கம் வந்து இவங்களுடைய லைவ். ஸோ இவங்க வந்து கருத்து தெரிவிக்கிறது எல்லாமே வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? அடுத்து முக்கியமான ஒரு டிஸ்கஷன், இது வந்து மஞ்சரிக்கும் ராணவுக்கும் யார் வெளியேறுவா அப்படின்ற மாதிரி. ஸோ ஆனந்தியும் அன்ஷிதாவும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக ரயான் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டான்றாங்க. ஜாக்லின் வந்து ரயானை பிடிச்சி மண்டையை கழுவி வச்சிருக்கா ரயானு சவுண்ட் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அன்ஷிதா வந்து எனக்கே தெரியல, நான் கூட போகலாம் இல்லை நீ கூட போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து அன்ஷிதா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அன்ஷிதா தான் இதுவே இல்லையே, நாமினேஷன் இல்லையேம்மா, நீ ஆனந்தி மட்டும் தான் இருக்கா, ஏன் பயப்படுற அப்படின்ற மாதிரி அதான் சொன்னாங்க. அதுவும் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கா ஆனந்தி உட்காந்து ஊர் கிளம்பி மாதிரி, என்னத்தை பண்ணுறது. அப்புறம் மஞ்சரி ராணவ் அவங்களோட டிஸ்கஷன் நல்லா ப்ரொடக்டிவாக இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக எப்படி என்னென்ன கேம் போயிட்டுருக்கு, சௌந்தர்யா வந்து வெறும் அந்த சுச்சுவேஷன் அடாப்ட் பண்ணி தான் கேம் ஆடுறா. ரயான் வந்து நல்லா ஆடிட்டான், அதனால இந்த வாரம் சேவ் ஆயிடுவான். இந்த வட்டம் வந்து எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா விளாண்டுட்டாங்க, நீயும் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்ட, நானும் ஓரளவுக்கு விளாண்டுருக்கேன். ஸோ இந்த வட்டம் டஃப்பாக தான் இருக்குது, யார் போவாங்க அப்படின்ற மாதிரி மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறாங்க. ராணுவம் அதான் ஃபீல் பண்ணுறான், உனக்கு வந்து அப்படின்னு டாப் 10 யாருன்னு சொல்லு, டாப் 5 யாருன்னு சொல்லுன்னு சொல்லி கேள்வி கேட்டே இருக்கேன். மஞ்சரி வந்து அதுக்கெல்லாம் வந்து எப்பா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அடாப்ட் ஆகிறோம், கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா பயந்துட்டாங்க மஞ்சரி, ஐயோ எலிமினேஷன் இந்த வாரம் போயிடுவோம் நம்ம, ஏன்னா ஒயிலுக்காராக போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப கொஞ்சம் பயந்துட்டாங்க. ஏன்னா ராணவும் ரயனும் சண்டை போட்டாங்க, இப்போ அவங்கள வந்து எதுவும் போடலன்றதுனால அவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க. பட் பயப்படாதீங்க, நீங்கள் சேஃபாக தான் இருக்கீங்க. ராணவ் வந்து இல்லை நாமினேஷன் ரயான் தான் நல்லா பண்ணிட்டான்ட்டாங்க. சரியா? அவங்களுடைய டவுட்டு சிவகுமார் தான், இவங்களுடைய டவுட்டும் சிவகுமார் தான், ஆனந்திக்கும் அன்ஷிதாக்கும். ஸோ பார்ப்போம், உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.